2000 காலகட்டத்துல ஒரு மிகப்பெரிய கடத்தல் சம்பவம் நடந்துச்சு. அப்ப அந்த டைம்ல இந்த நியூஸை பத்தி தெரிஞ்சவங்க இன்னும் மறந்திருக்க மாட்டாங்க. ஒரு 108 நாள் பரபரப்பா இருந்துச்சு. அதுதான் veerappan கன்னட நடிகரான ராஜ்குமாரை கடத்தினது. இந்த கடத்தல் சம்பவம் 23 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. தமிழ்நாடு, கர்நாடகா ரெண்டு மாநிலத்தையுமே 108 நாள் இந்த கடத்தல் சம்பவத்தால ரொம்பவே பரபரப்பா வச்சுக்கிட்டு இருந்துச்சு. சந்தன கடத்தல் veerappan அவர்கள் சுமார் 30 வருஷமா ரெண்டு மாநில அரசுக்கும் சிம்ம சொப்பனமா விளங்கினார். இவர் நிறைய அதிகாரிகளை கடத்தியிருக்கிறார். இப்படி அவர் நிறைய பேர் கடத்தினது மூலமா தனக்கு வேணுங்கிறத நிறைவேற்றவும் செஞ்சிருக்கிறார். தனக்கு நெருக்கமானவங்களை விடுதலை செய்யவும் வச்சிருக்கிறார். 8000 சதுர அடி கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட அடர்ந்த காட்டுல தன்னுடைய இருப்பிடத்தை அப்பப்ப மாத்திக்கிட்டே இருப்பார். அவர் ஒரு மிகப்பெரிய குற்றவாளிங்கிறனால போலீஸ் அவரை தேடிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஆனா அவர் அவ்வளவு ஈஸியா பிடிக்கவும் முடியல. அவர் எப்படியாவது பிடிக்கணும்னு முயற்சியில போலீஸ் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாங்க. கர்நாடகாவோட சூப்பர் ஸ்டார் தான் rajkumar. அவருக்கு அரசியலும் சரி பொதுமக்கள் கிட்டையும் சரி நல்ல செல்வாக்கு இருந்துச்சு. rajkumar தமிழ்நாட்டுல உள்ள ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காஜனூர்ங்கிற சொந்த ஊர். அவர் 200 படங்களுக்கு மேலே நடிக்கவும் செஞ்சிருக்கிறார். ராஜ்குமாரை கடத்துறதுக்கு முன்னாடி veerappan நிறைய பேரை கடத்தியிருக்கிறார். 1987 வருஷம் சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட் ஆபீசரை கடத்தியிருக்கிறார். 1997 வருஷம் 9 ஃபாரஸ்ட் ஆபீசரை கடத்தி விடுவிக்கவும் செஞ்சார். இப்படி நிறைய பேரை கடத்தியிருக்கிறார். rajkumar கடத்துறதுக்கு சில காரணங்களும் இருக்கதான் செய்யுது. 1991 வருஷம் காவிரி பிரச்சனையால கர்நாடகாவில் உள்ள தமிழர்கள் தாக்கப்பட்டாங்க. இதுல rajkumar ரசிகர்களும் தமிழர்களை தாக்குனதா சொல்லவும் படுது. இந்த கலவரத்துல நிறைய தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ராமாபுரம் காவல் நிலையத்துல பெண்களுக்கு வன்கொடுமையும் நடந்துச்சு. அதனால rajkumar மேல veerappan கோபத்துல இருந்தது மட்டும் இல்லாம அவர் கடத்தணும் நினைச்சிருந்தார். கிட்டத்தட்ட 7-8 வருஷமாவே ராஜ்குமாரை veerappan கடத்தணும் அப்படிங்கிற ஐடியால தான் இருந்தார். அதே நேரம் வீரப்பனை பிடிக்க இருந்த சிறப்பு போலீஸ் படையினரும் rajkumar கிட்ட veerappan உங்களை கடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கு rajkumar என்ன veerappan பிடிச்சாலும் என்கிட்ட இருந்து எதுவுமே வாங்க முடியாது, என்கிட்ட சட்டையும் வேஷ்டியும் தவிர அப்படின்னு சொல்லி காமெடியா சொல்லியிருக்கிறார். ராஜ்குமாரோட சொந்த ஊரான ஈரோடு மாவட்டத்தில் உள்ள காஜனூங்கிற ஊர்ல ஒரு பண்ணை வீடு இருக்கு. அங்க ஒரு வீடு புதுசா கட்டவும் செஞ்சிருக்கிறார். அந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்கு எப்படி rajkumar வருவார்னு வீரப்பனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஜூலை 27, 2000 அவரோட வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு ராஜ்குமாரும் அவருடைய மனைவி பர்வதம்மா ராஜ்குமாரோட சொந்தக்காரங்களும் வந்திருந்தாங்க. ஜூலை 30, 2000 அன்னைக்கு நல்ல மழை, அன்னைக்கு அமாவாசையும் கூட நல்ல இருட்டு. அன்னைக்கு நைட்டு rajkumar சாப்பிட்டு முடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தார். அப்போ veerappan அவருடைய கூட்டாளிகள் 12 பேர் சேர்ந்து ஆயுதத்தோட ராஜ்குமாரோட வீட்டுக்குள்ள வந்தாங்க. veerappan ராஜ்குமாரை மட்டும் தான் கடத்தி கூட்டிட்டு போகணும்னு நினைச்சாங்க. அதனால ராஜ்குமாரை மட்டும் தான் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவருடைய வீட்டுக்குள்ள வேற யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தப்போ ராஜ்குமாரோட மருமகனான SA Govindaraj, அவருடைய உறவினரான நாகேஷ், டைரக்டர் நாகப்பாவும் இருந்தாங்க. அதனால ராஜ்குமாரோட சேர்ந்து இந்த 3 பேரையும் veerappan கடத்தி கூட்டிட்டு போனாங்க. இந்த கடத்தல் சம்பவம் நடந்துட்டு இருந்த அதே சமயத்துல 55 கிலோமீட்டர் தள்ளி திம்பம் பகுதியில போலீஸ் இன்ஸ்பெக்டர் பாலச்சந்திரன் தலைமையில ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ஆலோசனை கூட்டத்துல வீரப்பனை எப்படி பிடிக்கிறங்கிறத திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. திம்பம் பகுதியில் உள்ள கோயிலுக்கு அடிக்கடி veerappan வரதாகவும் அப்படி வரும்போது அவரை ஈஸியா பிடிக்கலாம்னு திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. வீரப்பனும் அவருடைய கூட்டாளிகளும் ராஜ்குமாரும் அந்த 3 பேரையும் கடத்திக்கிட்டு போகும்போது ராஜ்குமாரோட மனைவியான பர்வதம்மாள் கிட்ட ஒரு கேசட்டை கொடுத்துட்டு போனாங்க.
அந்த கேசட்டை கர்நாடக முதலமைச்சர்கிட்ட கொடுக்கவும் சொல்லிட்டு போனாங்க. அப்போ கர்நாடக முதலமைச்சரா SM Krishna இருந்தார். அந்த கேசட்ல என்ன இருந்துச்சுன்னா, ராஜ்குமார் காப்பாத்த முயற்சி பண்ண வேண்டானும், போலீஸை வச்சு எங்களை பிடிக்க முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தார். இதுக்கு முன்னாடி தான் நிறைய பேரை கடத்தி பிணைய கைதியா வச்சு ரிலீஸ் பண்ணியிருக்கிறனால ராஜ்குமாரை காப்பாற்றவும் முயற்சி பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தார். கர்நாடக சூப்பர் ஸ்டாரான ராஜ்குமாரை கடத்தினதுக்கு அப்புறம் ஒட்டுமொத்த இந்தியாவே தேடப்படுற குற்றவாளியா veerappan மாறினார். ஆனா அங்க வாழ்ந்த மக்கள் இவர் ஒரு தெய்வமா பார்க்கவும் செய்யறாங்க. அதுவும் இப்ப வரைக்கும். அதுக்கு சில காரணங்களும் இருக்கதான் செய்யுது. அந்த காட்டுல வாழ்ந்த பெண்களுக்கும் சரி மக்களுக்கும் சரி இவர் தான் ஒரு அரணாவே இருந்திருக்கிறார். ஆனா சில பேர் இவரை ஒரு மிகப்பெரிய குற்றவாளியா பார்க்கவும் செய்யறாங்க. என்னதான் veerappan ராஜ்குமாரை கடத்துறதுக்கு முன்னாடி நிறைய கடத்தல் பண்ணியிருந்தாலும் அந்த கடத்தலுக்கும் இந்த கடத்தலுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. ராஜ்குமாரை கடத்தின செய்தி கர்நாடகால தெரிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சது. ரசிகர் மன்றத்தை சேர்ந்த ரசிகர்கள் கர்நாடகா முழுவதும் போராட்டம் நடத்தினாங்க. அப்போ தமிழர்கள் வசிக்கிற பகுதியில் மிகப்பெரிய பதற்றமா இருந்துச்சு. அதுக்கு veerappan ஒரு கேசட்டையும் அனுப்பியிருந்தார். அந்த கேசட்ல rajkumar பேசியிருந்தார். rajkumar அந்த கேசட்ல பேசும்போது தான் நல்லா இருக்கிறதாகவும் ரசிகர்களோ மக்களோ கலவரத்துல ஈடுபட வேண்டாம்னு கேட்டிருந்தார். அதுக்கப்புறம் தான் கர்நாடகாவுல டென்ஷனே குறைய ஆரம்பிச்சது. veerappan அந்த கேசட்ல ராஜ்குமாரை விடுவிக்கணும்னா தான் சொன்ன நிபந்தனைகளை நிறைவேற்றினா மட்டும்தான் ராஜ்குமாரை விடுவிக்க முடியும்னு சொல்லியிருந்தார். அதுக்கு ஒரு தூதரை அனுப்பணும்னு கேட்டிருந்தார். ராஜ்குமார் கடத்தி 2 நாள்ல 2 மாநிலமும் சேர்ந்து நக்கீரன் இதழோட ஆசிரியரான கோபால அரசு தூதுவரா காட்டுக்குள்ள அனுப்பி வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடத்த முடிவு பண்ணியிருந்தாங்க. நக்கீரன் கோபால் ஏற்கனவே வீரப்பனோட காட்டுக்குள்ள போய் வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறார். அதனால வீரப்பனும் நக்கீரன் கோபால தூதுவரா அனுப்புறதுக்கு ஒத்துக்கவும் செஞ்சார். நக்கீரன் கோபாலும் காட்டுக்குள்ள போனார். வீரப்பனை பார்த்த பிறகு ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஒரு கேசட்டை கொண்டு வந்தார். அதுல 10 நிபந்தனைகள் இருந்துச்சு. காவிரி நடுவர் மன்ற இடைக்கால உத்தரவுப்படி தமிழ்நாட்டுக்கு 205 TMC தண்ணீரை திறந்து விடணும், காவிரி கலவரத்துல பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும், பெங்களூர்ல திருவள்ளுவர் சிலையை திறக்கணும், அதிரடிப்படையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற நிபந்தனைகள் இதுல இருந்துச்சு. இந்த நிபந்தனைகளோடு சேர்ந்து ராஜ்குமாரை விடுவிக்கணும்னா 10 கோடி ரூபாய் டிமாண்டும் கேட்டிருந்தார். இந்த கேசட்டை பார்த்த பிறகு 2 கவர்மெண்ட்டும் இந்த கோரிக்கைகளுக்கு பதில் தயாரிச்சு நக்கீரன் கோபால் மூலமா வீரப்பனுக்கு ஒரு கேசட்டை அனுப்பி வச்சாங்க. இப்படி மாறி மாறி கேசட் மூலமா பேச்சுவார்த்தை நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி நடந்துகிட்டு இருந்த சமயத்துலதான் வீரப்பனோட பிடியில இருந்த நாகப்பா செப்டம்பர் 22, 2000 அன்னைக்கு வீரப்பனோட பிடியில இருந்து தப்பிச்சு வந்தார். இந்த கடத்தல் சம்பவம் பெரிய விஸ்வரூபமா போயிட்டு இருந்த சமயத்துலதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் தான் வேணும்னா காட்டுக்குள்ள போய் ராஜ்குமாரை மீட்க தயாரா இருக்கிறதாவும் சொல்லியிருந்தார். நக்கீரன் கோபால் வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடத்தினதுக்கு அப்புறம் பழ நெடுமாறன், பேராசிரியர் கல்யாணி கே சுகுமாரனும் காட்டுக்குள்ள போய் ராஜ்குமாரோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ராஜ்குமாரோட சேர்ந்து கடத்தப்பட்ட அவரோட மருமகனான கோவிந்தராஜுக்கு காட்டுக்குள்ள இருக்கும்போது உடம்பு சரியில்லாம போச்சு. அதனால பழ நெடுமாறன் குரூப் மூலமா veerappan அவரை வீட்டுக்கு அனுப்பியும் வச்சாங்க. அப்போ தமிழ்நாட்டுல கருணாநிதி தான் முதலமைச்சரா இருந்தார். ராஜ்குமாரை காப்பாத்துறதுக்கு ஒரு பெரிய முயற்சி நடந்துகிட்டே இருந்துச்சு. அதே நேரம் கர்நாடகாவில இருக்கிற 40 லட்சம் தமிழர்களையும் காப்பாத்தணும்னு நினைச்சிருந்தாரு. அதனால ரொம்பவே கவனமா இருந்தாங்க. ராஜ்குமாரை பத்திரமா மீட்டுட்டு வந்தா மட்டும்தான் கர்நாடகாவில இருக்கிற தமிழர்களுக்கு எதுவும் ஆகாதுன்னு நினைச்சாங்க. கடைசியா நவம்பர் 14, 2000 அன்னைக்கு திரும்பவும் நெடுமாறன் குழுவினர் காட்டுக்குள்ள போய் வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
அதுக்கப்புறம் நவம்பர் 15ஆம் தேதி ராஜ்குமார veerappan விடுவிச்சார். நக்கீரன் கோபால் 7 முறையும் பழ நெடுமாறன் குழுவினர் 2 முறையும் வீரப்பனோட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க. ராஜ்குமார் வீட்டுக்கு திரும்பினதுக்கு அப்புறம் தான் 2 மாநிலத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நிம்மதியே கிடைச்சது. இதுல ஒரு சின்ன பிசகு ஏற்பட்டிருந்தா கூட அப்ப தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு மிகப்பெரிய கலவரமே ஏற்பட்டு. இந்த கடத்தல் சம்பவத்துல 30 கோடி ரூபாய் வரை கைமாறினதா சொல்லப்படுது. ஆனா வீரப்பனுக்கு எந்த அளவுக்கு பணம் கைமாறுங்கிறதா தெரியல. இந்த பணத்தை ராஜ்குமார் குடும்பத்தை தவிர சில தமிழ் கன்னட சினிமா பிரபலங்களும் பணம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. சரியா 108 நாள் வீரப்பனோட கஸ்டடியில இருந்த ராஜ்குமாரை விடுவிச்சாங்க. இந்த 108 நாள் நடந்த சம்பவம் கடைசியா சுமூகமா முடிவுக்கு வந்துச்சு. இந்த கடத்தல் சம்பவம் நடந்த பிறகுதான் வீரப்பனை பிடிக்க 5 கோடி ரூபாய் பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டது. இந்த கடத்தல் சம்பவம் தமிழ்நாட்டுல தான் நடந்துச்சு. அதனால இந்த கடத்தல் வழக்கும் தமிழ்நாட்டுல பதிவு செய்யப்பட்டு 18 வருஷமா வழக்கு நடந்துச்சு. இதுல 14 பேர் குற்றவாளியா சேர்க்கப்பட்டாங்க. 18 வருஷமா நடந்த இந்த வழக்குல சரியான ஆதாரம் இல்லாதனால எல்லாரையுமே வழக்குல இருந்து விடுவிக்கவும் செஞ்சாங்க.